விரைவில் ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு மின் இணைப்புகள் வழங்க நடவடிக்கை. விவசாய மின் இணைப்பு கோரி காத்திருந்தவர்களுக்கு நிகழாண்டில் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கும் பணி தொடங்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு முதல் விவசாயிகளுக்கான இலவச மின்சார திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டிலிருந்து இந்த திட்டத்திற்கு போதிய நிதி ஒதுக்கப்படாததால் விண்ணப்பித்த விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டது. தமிழகத்தில் தற்போது இருபத்தி மூணு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் விவசாய மின் இணைப்புகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளாக மூணு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் இலவச மின் இணைப்புக்கான காத்திருந்த நிலையில் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நிகழாண்டு இறுதிக்குள் மீதமுள்ள விவசாயிகளின் மின் இணைப்புகளையும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறும்போது, தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பருவமழை பெய்து வரும் நிலையில் மின் வாரியம் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இருப்பில் இருக்கும் மின் உபகரணங்கள் குறித்தும் அளவீடு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. விவசாய மின் இணைப்பு கோரி விண்ணப்பித்து காத்திருந்தவர்களுக்கு ஏற்கனவே இரண்டு லட்சம் மின் இணைப்புகள் வழங்குவதாக அறிவிக்கப்பட்டு பணிகள் முடிவடையும் நிலையில் நிகழாண்டுக்கான ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கும் பணி விரைந்து தொடங்கப்படும் என்று கூறியுள்ளனர்.